காரைக்காலிலிருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி சூடு காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியிலிருந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கடலுக்கு சென்ற பதிமூன்று மீனவர்களை கோடியக்கரைக்கு தென்கிழக்கே இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி சுற்றி வளைத்தனர். அப்போது நடுக்கடலில் வைத்து வானத்தை நோக்கியும் படகு மீதும் இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதனால் பயந்து போன மீனவர்கள் பாபு, செந்தமிழ் ஆகியோர் கடலுக்குள் குதித்து தப்ப முயன்றனர். இதில் அவர்கள் இருவருக்கும் காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. தொடர்ந்து துப்பாக்கி முனையில் படகில் இருந்த பதினோரு மீனவர்கள் கடலில் தத்தளித்து இரண்டு மீனவர்கள் என பதிமூன்று பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை விசைப்படகுடன் காங்கேசன் துறைமுகத்துக்கு அழைத்து சென்று மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அவர்களில் காயமடைந்த பாபு, செந்தமிழ் ஆகிய இருவரும் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்திய அதிர்ச்சி காட்சிகள் வெளியானது. மீனவர்களின் படகுகளை நோக்கி இலங்கை கடற்படை துப்பாக்கியால் சுடும் காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.